கொடு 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 கொடு, தனியாருக்கு தாரை வார்த்து கொடு. கொடு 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 கொடு, தனியாருக்கு தாரை வார்த்து கொடு. விடு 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 விடு, பொது சொத்தை ஏலமாக்கி விடு. விடு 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 விடு, பொது சொத்தை ஏலமாக்கி விடு. முடி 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 முடி, மக்களுக்கு நாமம் போட்டு முடி. கொடு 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 கொடு, அதானிக்கு எல்லாம் எழுதி கொடு. கொடு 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 கொடு, அதானிக்கு எல்லாம் ஒதுக்கி கொடு. உடைமையை தனி உடைமையாக்கி, நாட்டுடைமையை தனி உடைமையாக்கி, மக்கள் சொத்தை தனி சொத்தாக்கி, பொதுமக்களுக்கானதை தனி மக்களுக்காக ஆக்கி, எல்லோருக்குமானதை அதானிக்கும் அம்பானிக்கும் ஆக்கி, இந்த நாட்டை கூறு போட்டு கொன்று குவித்து, மக்களை கொன்று குவித்து, சொத்துக்களை கூறு போட்டு எல்லாவற்றையும் விற்று முடித்து, இன்றைக்கு இவர்கள் என்ன வைத்திருக்கிறார்கள் கையிலே? எல்லாம் போனது. நாட்டின் பாதுகாப்பு, விமானத்துறை, ரயில்வே எல்லாம் போனது. அதனால்தான் எல்லா இடத்திலும் விபத்துக்கள், ரயில்வேயில் விபத்துக்கள், விமானத்தில் விபத்துக்கள். பொதுமக்கள் உயிர் இங்கே ஏளினமாகி போனது. பொதுமக்கள் உயிர் இங்கே எளிமையாகி போகிறது. எதற்கெடுத்தாலும் பொதுமக்கள் இறக்கிறார்கள். எது எதற்கெடுத்தாலும் மக்கள் சாகிறார்கள். எதற்கெடுத்தாலும் அவர்களிடம் வரி பிடுங்கப்படுகிறது. எதற்கெடுத்தாலும் அவர்கள்தான் துன்பத்திற்கு ஆளாகிறார்கள். இந்த அயோக்கியர்கள், இந்த சுகவான்கள், இந்த சங்கிகள் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா கிரிமினல்களும் ஒன்று கூடுகின்ற இடமாக இந்த சங்கிகள் மடம் ஆகிவிட்டது. அதற்கான வெளிப்பாடுதான் இன்றைக்கு இந்த விமான விபத்து கூட. இதில் இத்தனை உயிர்கள் போன பிறகு கூட இவர்கள் என்ன அறிவித்தார்கள்? டாடா குழுமம் அறிவிக்கிறது அவர்களுக்கான இழப்பீடுகளை. அரசு என்ன செய்கிறது? அரசு வாழைப்பழத்தை வாயில் வைத்துக்கொண்டு அதுவும் வாயில் வைத்திருக்கிறது, உனக்கும் ஊட்ட பார்க்கிறது. இதுதான் ஒன்றிய அரசின் சாதனை. இது மக்களுக்கான வேதனை இல்லையா?
எரிமலை எப்படி பொறுக்கும் நம் நெருப்புக்கு இன்னுமா உறக்கம்? ரத்த சாட்டை எடுத்தா.